டெல்லி நகரம் அதிகாலையின் முதல் கதிரோடு லட்சக்கணக்கான உயிர்கள் தத்தமது ஓட்டத்தில் கலந்து கொள்ளும் நகரம். எங்கோ உயர்ந்த கட்டிடங்களில் கோடிக்கணக்கான பேரம் நடக்கிறது. எங்கோ குடிசை பகுதிகளில் ஒருவேளை உணவுக்காக போராட்டம் நடக்கிறது. இதே நகரத்தின் பரபரப்பான பகுதியான நகரின் சென்ட்ரல் மார்க்கெட் அருகே ஒரு வங்கியின் ஒரு பெரிய கிளை இருந்தது. கண்ணாடி கதவுகள், ஏசி காற்றின் குளிர்ச்சி, கணினிகளின் சத்தம் மற்றும் பண பரிமாற்றத்தில் மூழ்கி இருக்கும் மக்களின் கூட்டம். இந்த வங்கி நகரின் வேகத்திற்கு ஒரு சிறு உதாரணம். இதே வங்கியின் உயர்ந்த நாற்காலியில் அமர்ந்திருப்பவர் மிஸ்டர் மார்டின். 40 வயதான மார்டின் இந்த கிளையின் மேலாளர். விலை உயர்ந்த டை, நேர்த்தியாக இஸ்திரி செய்யப்பட்ட சட்டை, தங்க சட்டமிட்ட கண்ணாடி மற்றும் முகத்தில் எப்போதும் ஒருவித ஏளனமான புன்னகை. இதுவே அவரது அடையாளம். அவர் தன்னை மிகவும் வெற்றிகரமானவராகவும் புத்திசாலியாகவும் கருதினார். அவருக்கு வங்கிக்கு வரும் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் வெறும் ஒரு கணக்கு எண் மட்டுமே. வாடிக்கையாளரின் அந்தஸ்தை அவர்களின் உடைகள் மற்றும் பேசும் விதத்தை வைத்தே அவர் தீர்மானிப்பார். ஏழைகளாகவோ அல்லது சாதாரணமாகவோ தோற்றமளிப்பவர்களை அவர் பெரும்பாலும் கண்டுகொள்ள மாட்டார் அல்லது அவர்களிடம் கடுகடுப்பாக பேசுவார். அன்று வங்கியில் வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாக இருந்தது. மாத தொடக்கம் என்பதால் மக்கள் சம்பளம் எடுக்க, ஓய்வூதியம் வாங்க அல்லது பில்களை செலுத்த வந்திருந்தனர். ஒவ்வொரு கவுண்டரிலும் நீண்ட வரிசை இருந்தது. ஊழியர்களும் வேலையில் மும்முரமாக இருந்தனர். ஆனால் அவர்களின் முகத்தில் வேலையை விட எரிச்சலே அதிகமாக தெரிந்தது. அப்போது வங்கியின் கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு ஒரு முதியவர் உள்ளே நுழைந்தார். வயது 70க்கு மேல் இருக்கும். மெலிந்த உடல்வாகு மற்றும் சற்று கூன் விழுந்த முதுகு. அவர் பல இடங்களில் தையல் பிரிந்த ஒரு பழைய பருத்தி குர்தாவையும் அழுக்கான வேட்டியையும் அணிந்திருந்தார். கால்களில் உடைந்த ரப்பர் செருப்புகள் இருந்தன. அவரது முகத்தில் ஆழமான சுருக்கங்கள் இருந்தன. கண்களில் தடிமனான கண்ணாடி கொண்ட ஒரு மலிவான கண்ணாடி அமர்ந்திருந்தது. அவரது கையில் ஒரு பழைய துணிப்பை இருந்தது. அதை அவர் பலமாக பிடித்து கொண்டிருந்தார். முழங்கால் வலியின் காரணமாக இருக்கலாம். அவர் மெல்ல மெல்ல சற்றே நொண்டியபடி விசாரணை கவுண்டரை நோக்கி தளர்ந்த நடையுடன் சென்றார். வங்கியின் குளிர்ந்த காற்றும் பளபளப்பான தரையும் அவரது உலகத்திற்கு மிகவும் அந்நியமானவை. அவர் சற்று அச்சத்துடன் காணப்பட்டார். கவுண்டரில் அமர்ந்திருந்த கிளார்க் மிஸ் ரீட்டா தனது கணினியில் மூழ்கியிருந்தார். அவர் முதியவரை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. சொல்லுங்க தாத்தா, என்ன வேலை என்று பார்வையை உயர்த்தாமலேயே கேட்டார். முதியவர் மெதுவாக, மகளே, எனக்கு என் கணக்கிலிருந்து கொஞ்சம் பணம் எடுக்க வேண்டும் என்றார். ரீட்டா சலிப்புடன் தலையை உயர்த்தினார். கணக்கா? உங்களுக்கா? இங்கே கணக்கு இருக்கிறதா? அவரது தோணியில் அப்பட்டமான அவநம்பிக்கை தெரிந்தது. ஆமாம் மகளே, மிக பழைய கணக்கு. சுமார் 20-25 வருடங்களுக்கு முந்தையது. ஓய்வூதியம் இதில்தான் வரும். முதியவர் தனது பையிலிருந்து மடிந்து கசங்கிய ஒரு பழைய வங்கி புத்தகத்தை எடுத்தார்.
அந்த புத்தகத்தின் நிலையும் அவரது உடைகளைப் போலவே இருந்தது. ரீட்டா முகம் சுளித்தபடி புத்தகத்தை வாங்கினார். அதை திறந்து பார்த்தார். பெயர் ஸ்ரீராம். கணக்கு எண் மிகவும் பழையதாக தெரிந்தது. எவ்வளவு பணம் எடுக்க வேண்டும் என்று ரீட்டா கடுகடுப்புடன் கேட்டார். 5000 ரூபாய் என்றார் முதியவர் மெதுவாக சொன்னார். 5000 ரூபாயா? ரீட்டா தனக்குள் சிரித்து கொண்டார். இந்த கணக்கில் 500 ரூபாய் கூட இருக்குமா என்பது அவருக்கு சந்தேகமாக இருந்தது. அவர் வங்கி புத்தகத்தை கணினியில் பதிவு செய்ய முயன்றார். ஆனால் அது மிகவும் பழையதாக இருந்ததால் முடியவில்லை. தாத்தா, இந்த புத்தகத்தை மெஷின் ஏற்கவில்லை. நீங்கள் பணம் எடுக்கும் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். கவுண்டர் எண் 3க்கு செல்லுங்கள் என்று புத்தகத்தை தூக்கி போட்டார். முதியவர் குனிந்து புத்தகத்தை எடுத்தார். கவுண்டர் எண் 3இல் ஏற்கனவே நீண்ட வரிசை இருந்தது. அவர் மெல்ல நடந்து சென்று வரிசையின் இறுதியில் நின்றார். வங்கியில் இருந்த பலரின் பார்வையும் அவர் மீது இருந்தது. சிலர் அவரை பார்த்து தங்களுக்குள் கிசுகிசுத்து கொண்டனர். விலை உயர்ந்த உடை அணிந்த ஒரு பெண் அவரிடமிருந்து ஏதோ துர்நாற்றம் வீசுவது போல தனது மூக்கின் மீது கைக்குட்டையை வைத்து கொண்டார். இரண்டு வாலிபர்கள் அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்தனர். டே மாப்பிள்ளை, இதை பார், பெரியவர் இன்று தனது மொத்த சொத்தையும் எடுக்க வந்திருக்கிறார் போல என்று கேலி செய்தனர். முதியவர் அமைதியாக நின்றிருந்தார். அவர் இதையெல்லாம் கேட்டிருக்கலாம். ஆனால் அவரது முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் தனது முறைக்காக காத்திருந்தார். அரை மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டது. வரிசை மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. முதியவர் இவ்வளவு அவமானங்களை சகித்து கொண்டு 5000 ரூபாய்க்காக காத்திருக்கிறார். மேலாளர் மார்டின் இந்த சூழலில் எப்போது தலையிடுவார்? முதியவர் நின்று கொண்டே களைத்து போயிருந்தார். அவர் அவ்வப்போது தனது முழங்கால்களை தடவி கொடுத்தார். சில சமயம் சுவரை சாய்ந்து கொண்டு நின்றார். அப்போது மேலாளர் மார்டின் தனது அறையை விட்டு வெளியே வந்தார். வங்கியை கண்காணிக்க அவர் வந்திருக்கலாம். வரிசையில் நின்ற அந்த முதியவர் மீது அவரது பார்வை விழுந்தது. அவர் தனது புருவங்களை சுருக்கினார். ஏய் பெரியவரே, நீங்கள் ஏன் இங்கே வரிசையில் நிற்கிறீர்கள் என்று அதிகார தோணியில் கேட்டார். முதியவர் அவரை ஏறிட்டு பார்த்தார். பணம் எடுக்க வேண்டும் தம்பி என்றார். பணமா? இது என்ன தர்ம சத்திரம் என்று நினைத்தீர்களா? உங்களை போன்றவர்களுக்காக வங்கி கிடையாது. எங்காவது சென்று பிச்சை எடுங்கள் என்றார். அங்கிருந்த அனைவர் முன்னிலையிலும் அவரை அவமானப்படுத்தினார். முதியவரின் கண்களில் ஒரு கணம் வலி தெரிந்தது. ஆனால் அவர் மீண்டும் அமைதியானார். ஐயா, எனக்கு இங்கே கணக்கு இருக்கிறது. என் பணத்தை தான் எடுக்க வந்திருக்கிறேன், பிச்சை கேட்கவில்லை என்று மெதுவாக சொன்னார். உனக்கு கணக்கு இருக்கிறதா? மார்டின் சத்தமாக சிரித்தார். வங்கியின் ஊழியர்களும் சில வாடிக்கையாளர்களும் கூட அவருடன் சேர்ந்து சிரித்தனர். சரி, உன் கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கிறது? 100, 200 அல்லது முழுசாக 500 இருக்குமா என்று கேலியாக கேட்டார். உன் கணக்கில் பணம் இருப்பதாகவே வைத்துக் கொள்வோம். அது எவ்வளவு இருக்கும்? 1000, 2000 கேள் பெரியவரே, இன்று என் மனம் நன்றாக இருக்கிறது. ஒரு பந்தயம் கட்டலாம். உன் கணக்கில் உண்மையிலேயே பணம் இருந்தால் நீ எவ்வளவு எடுக்கிறாயோ அதே அளவு தொகையை என் சொந்த பணத்திலிருந்து உனக்கு தருவேன். இரட்டிப்பு பணம். சொல், சம்மதமா என்றார். மார்டின் இதை மிகவும் சத்தமாகவும் கேலியாகவும் சொன்னதால் சுற்றியிருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தனர். இந்த முதியவர் ஒரு பிச்சைக்காரர் என்றும் அவரது கணக்கில் ஒரு பைசா கூட இருக்காது என்றும் அவர்கள் உறுதியாக நம்பினர். இது மேலாளர் செய்த ஒரு விளையாட்டு என்றே அனைவரும் கருதினர். முதியவர் ஒரு கணம் மார்டின் கண்களை உற்று பார்த்தார். பிறகு மெல்ல புன்னகைத்தார். சரி ஐயா, அதுதான் உங்கள் விருப்பம் என்றால் சம்மதம் என்றார். இதை கேட்டு மார்டின் ஆச்சரியமடைந்தார். இந்த முதியவர் பந்தயத்திற்கு சம்மதித்து விட்டாரே, நிச்சயம் இவரது மூளையில் ஏதோ கோளாறு இருக்கிறது என்று நினைத்தார். சரி என்று தனது காசாளர் சுரேஷை அழைத்தார். சுரேஷ், இந்த பெரியவரின் கணக்கை சோதித்து பார். இவர் எவ்வளவு பெரிய லட்சாதிபதி என்று நாமும் பார்க்கலாம் என்றான். சுரேஷ் சற்றே நல்ல குணமுள்ளவர். அவர் முதியவரை தனது கவுண்டருக்கு அழைத்து சென்றார். மேலாளர் உட்பட மற்ற அனைவருக்கும் அங்கேயே நின்று வேடிக்கை பார்க்க தொடங்கினர். தாத்தா, உங்கள் வங்கி புத்தகத்தை கொடுங்கள் என்று சுரேஷ் கனிவாக கேட்டார். முதியவர் புத்தகத்தை கொடுத்தார். சுரேஷ் கணினியில் அந்த எண்ணை பதிவிட முயன்றார். கணக்கு மிகவும் பழையதாக இருந்ததால் கணினி அதை தேட திணறியது. என்ன சுரேஷ், பணம் இருக்கிறதா இல்லையா என்று கேலியாக மார்டின் கேட்டார். சார், கணக்கு மிகவும் பழையது, தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார் சுரேஷ். சுரேஷ் மீண்டும் சில முயற்சிகளை செய்தார். வங்கியில் இருந்த அனைவரும் இப்போது மிகுந்த ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர். கிண்டலும் கேலியும் தொடர்ந்து கொண்டிருந்தன. திடீரென சுரேஷின் கண்கள் கணினி திரையை பார்த்தபடி அப்படியே உறைந்து விட்டன. அவனது வாய் ஆச்சரியத்தில் திறந்தே இருந்தது. அவன் தனது நாற்காலியை விட்டு ஏறக்குறைய குதித்து விட்டான். என்ன ஆச்சு சுரேஷ் என்று யாரோ கேட்டார்கள். சுரேஷால் பேசவே முடியவில்லை. ஏதோ ஒரு பேயை பார்த்தவன் போல அவன் திரையை உற்று பார்த்து கொண்டிருந்தான். ஏன் பேச மாட்டேங்கிறாய் சுரேஷ் என்று மார்டின் அதட்டினார். எவ்வளவு பணம் இருக்கிறது? பூஜ்ஜியமா? இல்லை இல்லை சார். சார், நீங்களே வந்து பாருங்கள். என்னால் நம்பவே முடியவில்லை. மார்டினுக்கு ஏதோ விசித்திரமாக தோன்றியது. அவர் நடந்து வந்து சுரேஷின் கவுண்டருக்கு பின்னால் நின்றார். அவர் திரையை பார்த்தார். திரையில் இருந்த அந்த எண்களை பார்த்ததும் மார்டினின் உயிரே போய்விட்டது. அவரது காலடி மண் நழுவியது. ரத்தம் அனைத்தும் உறிஞ்சப்பட்டது போல அவரது முகம் வெளுத்து போனது. திரையில் ஸ்ரீராமின் கணக்கிலிருந்த இருப்பு தொகை தெரிந்தது. அந்த தொகை 50 லட்சம் ரூபாய். முழுதாக 50 லட்சம். ஒரு நொடியில் வங்கியில் மயான அமைதி நிலவியது. இதுவரை கேலி செய்து சிரித்து கொண்டிருந்தவர்களின் வாய் அடைத்து போனது. கண்களில் இருந்த கேலி மறைந்து ஆச்சரியமும் அவநம்பிக்கையும் குடியேறியது. மார்டின் நடுங்கிக் கொண்டிருந்தார். அவர் ஒருமுறை திரையையும் மறுமுறை அழுக்கான ஆடைகளுடன் அமைதியாக கவுண்டர் அருகில் நின்றிருந்த அந்த முதியவரையும் பார்த்தார். இது எப்படி சாத்தியம் என்று மார்டின் திணறினார். நிச்சயமாக ஏதோ தவறு நடந்திருக்கிறது. சுரேஷ், சரியாக சோதித்து பார். சார், நான் 3 முறை சோதித்து விட்டேன். இதுதான் அவரது பேலன்ஸ், 50 லட்சம். இப்போது அனைவரின் பார்வையும் அந்த முதியவர் மீது இருந்தது.
பிச்சைக்காரன் என்று நினைத்தவர் இப்போது லட்சாதிபதியாக தெரிந்தார். அவர் சாதாரணமானவர் அல்ல. வேண்டுமென்றே இப்படிப்பட்ட உடையில் வந்திருக்கும் ஒரு பெரிய மனிதர் என்பதை அனைவரும் உணர்ந்தனர். மார்டினுக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. அவர் விளையாட்டாக பந்தயம் கட்டியிருந்தார். 50 லட்சம் ரூபாய் என்றால் அவர் தனது சொந்த பணத்திலிருந்து மேலும் 50 லட்சம் ரூபாயை தர வேண்டும். அது அவரது பல ஆண்டுகால சம்பளம். அவர் முற்றிலும் அழிந்து விடுவார். அவர் ஓடி சென்று அந்த முதியவரின் அருகில் நின்றார். அவரது முகத்தில் இருந்த அகந்தை அனைத்தும் காணாமல் போயிருந்தது. கண்களில் பயமும் கெஞ்சலும் இருந்தன. ஐயா, ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். என்னிடம் மிகப்பெரிய தவறு நடந்துவிட்டது. உங்களை நான் அடையாளம் காணவில்லை. அந்த பந்தயம் நான் சும்மா விளையாட்டுக்காகத்தான். முதியவர் அவரை பாதி பேச்சிலேயே நிறுத்தினார். அவரது குரல் இப்போதும் அமைதியாகவே இருந்தது. ஆனால் அதில் ஒரு கனம் இருந்தது. விளையாட்டா ஐயா? வறுமை ஒன்றும் விளையாட்டு அல்ல. ஒருவரின் இயலாமையை பார்த்து சிரிப்பது நகைச்சுவையாகாது. மேலும் பந்தயம் என்றால் அது பந்தயம்தான். நீங்கள் அனைவர் முன்னிலையிலும் கூறினீர்கள். மார்டின் அவரது காலில் விழப்போனார். ஐயா, என் மானம், என் வேலை எல்லாம் போய்விடும். என் மீது இரக்கம் காட்டுங்கள். எனக்கு மனைவி குழந்தைகள் இருக்கிறார்கள். முதியவர் அவரை தடுத்து நிறுத்தினார். எழுந்திருங்கள் மேலாளர் அவர்களே, எனக்கு உங்கள் பணம் தேவையில்லை. மார்டின் அவரை நம்பிக்கையற்ற கண்களுடன் பார்த்தார். என்ன? ஆமாம், என் பேத்தியின் பள்ளி செலவை செலுத்த எனக்கு வெறும் 5000 ரூபாய் மட்டுமே தேவைப்பட்டது. சுரேஷ் தம்பி, எனக்கு 5000 ரூபாய் எடுத்துக்கொடு என்றார். சுரேஷ் வேகமாக பணத்தை எண்ணி முதியவரின் கையில் கொடுத்தார். அப்புறம் மேலாளர் அவர்களே, பந்தய தொகையான அந்த 50 லட்சம் ரூபாயை நீங்கள் உங்கள் சொந்த பணத்திலிருந்து கண்டிப்பாக எடுக்க வேண்டும். மார்டின் இதயம் மீண்டும் ஒருமுறை நின்றது. ஆனால் அதை எனக்கு தருவதற்காக அல்ல. முதியவர் தனது பேச்சை தொடர்ந்தார். அந்த பணத்தை கொண்டு இந்த வங்கிக்கு வெளியே ஒரு பெரிய நிழற்குடை அமைத்து கொடுங்கள். வெயிலிலும் மழையிலும் என்னை போன்ற முதியவர்களும் சாதாரண மக்களும் நிம்மதியாக நின்று தங்கள் முறைக்காக காத்திருக்க அது உதவும். அங்கே குடிக்க சுத்தமான தண்ணீருக்கும் ஏற்பாடு செய்யுங்கள். இதுவே எனது பந்தயத்திற்கான பரிசு என்றார். இதை கேட்ட மார்டின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவரால் எதுவும் பேச முடியவில்லை. கைகளை கூப்பி நின்றார். முதியவர் வங்கியில் இருந்த மற்றவர்களை பார்த்து கூறினார், சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனின் அடையாளம் அவனது உடைகளில் இல்லை, அவனது செயல்களில்தான் இருக்கிறது. ஒருவரை சிறியவராக கருதும் தவறை ஒருபோதும் செய்யாதீர்கள். இப்படி சொல்லிவிட்டு இன்று வெறும் பணத்தை மட்டும் எடுக்காமல் மனிதாபிமானம் என்ற பெரிய பாடத்தையும் கற்றுக் கொடுத்த முதியவர் ஸ்ரீராம் மெல்ல வங்கியிலிருந்து வெளியேறினார். வங்கியில் இன்னும் அமைதி நிலவியது. ஆனால் இப்போது அது ஆச்சரியத்திற்கான அமைதி அல்ல, வெட்கத்திற்கான அமைதி. மார்டின் தனது நாற்காலியில் மௌனமாக அமர்ந்திருந்தார். சற்று நேரத்திற்கு முன்பு யாரை பார்த்து பிச்சை எடுக்க சொன்னாரோ அவரிடமிருந்தே தன் வாழ்வின் மிகப்பெரிய பாடத்தை அவர் இன்று கற்றிருந்தார். ஸ்ரீராம் அந்த நகரின் மிகப்பெரிய ஓய்வு பெற்ற தொழிலதிபர் என்பது பின்னர் தெரிய வந்தது. அவர் தனது மொத்த தொழிலையும் மகன்களிடம் ஒப்படைத்துவிட்டு இப்போது தனது மனைவியுடன் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஆடம்பரம் பிடிக்காது. அதனால் பெரும்பாலும் இது போன்ற சாதாரண உடைகளிலேயே வெளியே செல்வார். இன்று அவர் தனது பேத்தியின் கல்வி கட்டணத்திற்காக மட்டுமே வந்திருந்தார். அன்றைய தினத்திற்கு பிறகு அந்த வங்கியின் அந்த கிளை முற்றிலும் மாறிவிட்டது. மார்ட்டின் இப்போது பழைய மேலாளராக இல்லை. அவர் ஒவ்வொரு வாடிக்கையாளரிடமும், அவர் ஏழையோ பணக்காரரோ, மரியாதையுடன் பேசினார். வங்கியின் வெளியே ஒரு அழகான நிழற்குடை உருவானது. தண்ணீருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடுவது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இந்த கதை அழகாக விளக்குகிறது. குளிர் சாதன வசதியுடன் கூடிய குடிநீர் இயந்திரமும் வைக்கப்பட்டது. முதியவர்களை ஒரு காலத்தில் கேலி செய்த ஊழியர்கள் இப்போது ஒவ்வொரு முதியவரையும் மரியாதையுடன் பார்க்க தொடங்கினார்கள். ஒரு கேலி பேச்சு அந்த வங்கியின் சூழலையே மாற்றியிருந்தது. ஒரு முதியவரின் அமைதி அகந்தைக்கு ஒரு கண்ணாடி போல் காட்டியிருந்தது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், ஒருபோதும் ஒருவரை அவரது வெளித்தோற்றத்தை வைத்து எடை போடக்கூடாது. அவர் பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதரும் மரியாதைக்கு உரியவர்களே. ஸ்ரீராம் அவர்கள் மார்ட்டினுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் நம் அனைவருக்கும் ஒரு படிப்பினை. இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மனிதாபிமானம் மற்றும் மரியாதை குறித்த இந்த செய்தி அனைவரையும் சென்றடைய இந்த கதையை முடிந்தவரை அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இதயத்தை தொடும் மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளுக்கு எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.